ஒரு பழங்கால புத்தர் சிலையை நம்மளால பார்க்க முடியுது. இது உண்மையிலேயே ரொம்ப பெருசா இருக்குல்ல, ஒரு 5 அடி ஹைட் இருக்கும். இது ஒரு லைஃப் சைஸான ஒரு சிலை. ஆனா பாத்தீங்கன்னா இது பிரம்மாண்டமா இருக்கு. ஏன்னா இவரு உட்கார்ந்த பொசிஷன்ல இருந்துமே என்னோட ஹைட்டுக்கு இருக்காரு பாருங்க. அவரோட தலை மட்டுமே 1ல இருந்து 2 அடி ஹைட்டுக்கு இருந்திருக்கும். ஆனா பாருங்க, துரதிருஷ்டவசமா யாரோ அவரோட தலைய நாசம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அருமையான சிலை, ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. நீங்க அவரோட கையை பார்க்கலாம், அவரோட காலையும் பார்க்க முடியும். ஆனா இவ்வளோ அமேசிங்கான சிலையா இருந்தும் அதோட தலை எங்க? அதோட தலை எங்க போச்சு? இந்த உடம்போட தலைய நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா? இது Thailand ல இருக்கிற Ayutthaya அப்படின்ற ஒரு Historical park. வாங்க நாம இங்க போய் இந்த புத்தருடைய தலையை தேடி கண்டுபிடிக்கலாம். இங்க எந்த பக்கம் பார்த்தாலும் இந்த மாதிரி அழகான ஸ்டூப்பாக்களை நம்மளால பார்க்க முடியுது. சரியா? இந்த எல்லா புத்தர் சிலைகளோட தலையும் மிருகத்தனமா வெட்டி எடுத்திருக்காங்க. இப்படி இந்த எல்லா புத்தர் சிலைகளோட தலையும் வெட்டி இருக்கிற இந்த செயல் ரொம்ப மிருகத்தனமானது. ஆனா இது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஆனா நாம போய் அந்த புத்தர் சிலையோட தலை எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சுதான் ஆகணும். ரைட்? பாருங்களேன், இது ஒரு போர்க்கள காட்சி மாதிரி இல்ல? பாருங்க, எல்லா சிலையோட தலையும் வெட்டி எடுத்திருக்காங்க, இதோட தலையும் வெட்டி எடுத்திருக்காங்க. இங்க நம்மளால எல்லா சிலைகளையுமே தலை இல்லாம தான் பார்க்க முடியுது. அங்கதான் உங்களால அங்க ஏதோ ஒண்ணு இருக்கிறத பார்க்க முடியுதா? வாங்க, இங்க உங்களால இதை பார்க்க முடியுதா? இது ஒரு புத்தர். இது கிட்டத்தட்ட ஒரு 2.5 அடி உயரம் இருக்கும். ஆனா பாருங்க, அவருடைய முகம் மட்டும்தான் இருக்கு. அவர் எவ்வளவு அமைதியா கம்பீரமா இருக்காரு பாருங்க. ஒரு ஆழ்ந்த தியான நிலையில இருக்க மாதிரி பாக்குறதுக்கு அப்படியே ரொம்ப இன்டென்ஸா இருக்காரு பாருங்க. இந்த தலை தான் அந்த சிலைக்கு மேல இருந்திருக்கணும். உங்களால என்னோட முகத்தோட சைஸையும் அந்த புத்தருடைய முகத்தோட சைஸையும் கம்பேர் பண்ணி பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ரைட், என்னோட ஃபேஸ் எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்க. இதுதான் இந்த புத்த பகவானுடைய முகம். ஆனால் பாருங்க, மனுஷங்க எவ்வளோ கேவலமாகவும் அழிக்கிற புத்தியோடவும் இருக்காங்க அப்படின்றத தான் இது நமக்கு காட்டுது. நாம் எல்லாத்தையுமே உருவாக்குற மனநிலையோட ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான மைண்ட் செட்டோட இருக்கணும். இந்த மாதிரி பழங்கால சிலைகளை எல்லாம் நாம் அழிக்கக்கூடாது. இதெல்லாம் நாம் பாதுகாக்கணும். பாய்.